ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க, நேற்று லைவ் எதுக்கு அப்படி போட்டிருந்தீங்க, வீவ்ஸ்க்காக நடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சில பேர், ஒருத்தர் சொன்னாங்க. மீதி எல்லாருமே கொஞ்சம் நல்லா தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாவம் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் எதுக்கு அந்த மாதிரி லைவில் போட்டேன்னா, அவர் வந்து திட்டிக்கிட்டே இருக்கார் எனி டைம். அதனால் நான் அப்படி வந்து லைவ் போட்டிருந்தேன். ஏன் அதை அதுவும் இல்லாமல் ரெண்டு நாளாக வேலைக்கு போகலை, அதையும் வந்து நான் சொல்லியிருப்பேன். அப்போ எதுக்கு இவர் இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படிங்கிறது எனக்கு ஒரு வருத்தமாக இருந்துச்சு. அதனால தான் நான் அந்த லைவ் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல, அவங்க என்ன நினைக்காங்கன்னு எனக்கும் தெரியல. அவங்கள விட்டால் எனக்கு யார் இருக்காங்க, நீங்களே சொல்லுங்கள். இப்போ வந்து நான் சரி இவர் இப்படின்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, நீங்கள் எதுக்கு அங்கேயே இருக்கீங்க, இவங்கக்கிட்ட நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. நான் இவங்கக்கிட்ட ஒன்றும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, ஒரு துணையாக தான் நான் வந்து நான் நினைக்கிறேன். எனக்கு துணையாக இருந்தால் போதும், நான் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இவர்கிட்ட வந்து நான் வந்து. ஏன்னா இப்போ உலகத்தில் என்னென்னமோ நடக்குது, டெய்லியும் செய்தியை பார்த்தோன்னா நமக்கு அப்படியே ரொம்ப இதாக இருக்குது, யாருன்னே தெரியாது. அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த ஊரில் போய் நம்ம இருந்தால் நமக்குன்னு ஒரு ஆபத்துனா நம்ம சொந்தக்காரங்க தான் கேட்பாங்க. நான் எதுவும் இல்லாமல் அங்கே போய் இருந்துட்டா என் பிள்ளைய வச்சுட்டு ஏதோ ஒன்றுனா யார் என்னன்னு கேட்பாங்க. நீங்கள் எப்படிம்மா நீங்கள் இங்கே வந்து இருந்தீங்க, நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஏன் பொறுமையாக இருக்கேன்னா, என் பிள்ளைக்கு வந்து விவரம் தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு வந்து அவள் இன்னும் சின்ன குழந்த தான், அவளுக்கு எதுவும் தெரியாது, அப்படி தானே. இப்போ நம்ம சொந்த வீட்டிலேயே நம்ம விட்டுட்டு போக முடியாது நம்பி. அப்படிங்கும்போது நம்ம வந்து வேறு ஊர் வேறு இடம் அப்படின்னு போகும்போது அங்கே போய் இருந்துட்டு எதுவும் பிரச்சனைன்னு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறதும் ஒரு இதாக இருக்குது. இப்போ வந்து அவளுக்கு கையில் வேற அடிபட்டுருக்கு அப்படிங்கிற சமயத்தில் நம்ம வீட்லேயும் நம்ம வந்து இவர் எப்படியோ நம்ம சொந்தக்காரங்களோட பேச்சு கேட்டு தான் நம்ம இருந்தாகணும். சொந்த பந்தம் இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து அது நம்ம போயிடலாம் அப்படின்னு தோணும். ஆனால் கொஞ்சம் வந்து வயசான காலம்னு வரும்போது நாங்கள் ரெண்டு பேரும் தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அவளுக்கு நான், எனக்கு அவ. நிறைய பிரச்சனைகள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ண முடியாது இல்லையா? ஒரு க சடங்காவுறா அப்போ வந்து சொந்த பந்தத்தை நம்ம வந்து தேடுவோம். யாரும் இல்லையே, நம்ம வந்து இப்படி வந்துட்டோமே அப்படின்னு அப்போ நினைக்கிறதுக்கு இப்போ வந்து அதை நினச்சி இருக்கணும். நான் வந்து எனக்கு இவர் வேணுமா வேண்டாமான்னு கேட்டால் எனக்கு எனக்கு சொந்த பந்தம் வேணும். அதனால தான் நான் வந்து எங்கள் அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்டு தான் நான் வந்து இருக்கிறேன் இங்கே. சரியா? எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா அம்மாவும் நீ வாழணும், நீ வாழ வெட்டிய வந்து நீ இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதனால் நான் வந்து அவங்களுக்காக மட்டும்தான் நான் வந்து இருக்கிறேன். உண்மைக்குமே அதை நினச்சி தான் நான் இருக்கிறேன். மற்றவங்க வந்து மற்ற சொந்தக்காரங்கெல்லாம் வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. வாழக்கூடாதுன்னு யாரும் நினைக்கிறதில்ல. அப்படி நினச்சிருந்தா நீ வந்துருமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம் எல்லாருமே. எனக்கு எத்தனை சித்தப்பா இருக்காங்க தெரியுமா? ஏழு சித்தப்பா இருக்காங்க. அத்தனை பேரும் சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவங்களாம் பார்ப்பாங்க, வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஃபோன் பண்ணியிருக்கலாம் எனக்கு இன்னைக்கு இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம். வேண்டாமா பிள்ளைய தூக்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி யாரும் சொல்லலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னு நான் நினைக்கிறேன்னா, நான் வாழணும், புருஷன் கூட வாழ்ந்தாதான் நல்லது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நம்ம வந்து எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல. நான் வந்து உளறிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஏன் ஏழரை வேற நடந்துட்டுருக்கா, அதனால் நம்ம எங்கேயாச்சும் போய் மாட்டிக்கிடுவோம். ஏன்னா வீட்டில் இருக்கும் போதே இவ்வளோ பிரச்சனை வருது பார்த்துக்கோங்க. வெளியே போனால் என்ன மாதிரி பிரச்சனை வரும்னு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந் இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம ஏதோ வெளியே போய் ஏதாச்சும் ஒன்றுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு மைண்டில் ஓடிட்டே இருக்குது. எனக்கு ஒரு பாப்பாவுக்கு அஞ்சு வயசு முடிய நான் வந்து என்ன தான் நடந்தாலும் இங்கேருந்து நான் நகலக்கூடாது. உண்மை அதுதான். எனக்கு அஞ்சு வருஷம் இருக்குது, முப்பது வயசு வரை இருக்குன்னு நினைக்கிறேன். ஏழ்ரை எனக்கு முப்பது வயசு வரை இருக்குது. அது வரைக்கும் நான் என்னதான் இருந்தாலும் வீட்டை விட்டு போகிறது சரியான முடிவாக இருக்கும்னு எனக்கு தோணலை. அதனால் நான் அஞ்சு வருஷம் இருந்து தான் ஆகணும். அதனால யாரும் வந்து வியூஸ்க்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க. எனக்கு வியூஸ்லாம் எனக்கு முக்கியமே இல்லை. நான் ஃபஸ்ட்லாம் நான் அதை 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 பற்றி நினச்சதே இல்லை, இப்பவும் நினைக்கிறது இல்லை.
நான் வியூஸ்க்காக எதுவும் பண்ணுறதில்ல. எதுவும் என் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன், அவ்வளோதான். வியூஸுக்காக இங்கே நடிக்கிற வேலையே கிடையாது. எனக்கு நடிக்கணும்னு அவசியமும் இல்லை. நான் வந்து நல்லா வீடியோ பண்ணாலே எனக்கு வியூஸ் வரதான் செய்வாங்க. சரியா? நான் இப்படி போட்டால் தான் எனக்கு வியூஸ் வருவாங்க அப்படின்னு இல்லை. நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொன்னால் கூட எல்லாரும் பார்ப்பாங்க. நான் கஷ்டப்பட்டாதான் எல்லாரும் பார்ப்பீங்களா? இல்லை இல்லை, நான் க சந்தோஷமாக இருந்தாலும் பார்ப்பீங்க. அப்படிங்கும்போது நான் எதுக்கு இந்த மாதிரிலாம் போடணும்? அதை முதல்ல நினச்சி நான் கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். ஓகேவா? ம்
இது அப்படியே வீடியோவில் போகணும்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வர்ஷாவோட ஹஸ்பண்ட் பேசுகிறேங்க.
ஆ வர்ஷாவோட
இந்த ச சரண்யாவோட ஹஸ்பண்ட் பேசுகிறேங்க. அந்த பொண்ணு நினச்சா ஒரு மாதிரியா இருக்குதுன்னு, நினச்சா ஒரு இது மாதிரிங்க. நாம் வந்து நம்ம வாழ்க்கைய நாம் அதுக்கொசரம் நம்ம அக்கம் பக்கம் நம்ம சரி கொஞ்சம் பொறுத்து போகலாம்னாலுமே நம்ம அவ ஒன்று பேச நாம் ஒன்று பேச, அதனால வந்து அந்த பிரச்சனை வரக்கூடாதுங்க. அவள் பாட்டுக்கு அவள் குழந்தைய வச்சுட்டு இருந்துட்டு போகிறாங்க. நான் ஏதோ ஒரு பக்கம் தங்கல் வேலைக்கு போயிட்டுங்க. என்னை அவ என்னால் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்க. அவள் என்ன முடிவு எடுக்கிறாளோ அதை எடுக்கட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள்.
அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. சரி, இந்த அளவுக்கு அவ வந்து சொல்கிறாளே, ஏழ்ரை இருக்குது, அதனால் இங்கே வீட்டுக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை வருது, வெளியே போனால் என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் சொன்னேன் இல்லையா? அதனால் அவர் அப்படி சொல்லிகிட்ருக்காங்க. பார்க்கலாம் என்னன்னு.